ஆ களிப்பா கக்கப்பே ஆ ஊக்குவே ஆ ஆ ஆ நாடோட வேதரய்யோ ஆவுற ஆவுற எல்லை ஆவுற எல்லை எல்லை நான் நான் பகரன பொறுத்து நீ விந்தறியா ஆ ஏ தாவுற ஆவுற நீ बंगரானே கொடகல்லோனோ சவசோ ஓதேம்ளோ ஓ ஒரியார டேது போச்சின்ட

রাগব রাগার কান

நான் போனா நான் பக்கத்தில் போய் தன்னாயோ மயமையோ ஒரு வேலை போடு பண்ண

ਹਾਂ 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 போனலலமே ஆંદરக்கு கூகுளர்க்கு நீங்க mau nah, onra